இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நீங்கள் சரி முடிஞ்சு வெளியே போறீங்க, ஒருத்தர் யாரோ ஒருத்தவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் அவர், அவர் கிறிஸ்டியன் இல்லை, உங்களை பார்க்குறாரு. எங்கே போயிட்டு வரீங்க? சர்ச்சுக்கு போயிட்டு வர்றாரு. எதுக்கு? மறு ஒருத்தர் பேச வந்தார். என்ன விஷயம், சர்ச்சுக்கு போறீங்க? இயேசு சுவாமி சிலுவையில் அரைஞ்சு என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அப்போ அவன் உங்களை கேட்குறான், அவர் சிலுவையில் செத்தா உன் பாவம் எப்படியா மன்னிக்கப்படும் கேட்குறான். நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த மாதிரிலாம் கேட்குற வேலை வச்சுக்காத, உள்ள அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, ஏதாவது கேட்கறதுனா உள்ளே போய் கேளுன்னு சொல்லுமா? சர்ச்சுக்குள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை எங்கே திரும்ப ஆரம்பிக்குது? அந்த கேட்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. இங்கே அமைதியாக இருக்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு ட்ரெடிஷன் ஆகிப்போச்சு. சில கல்யாணத்துலலாம் என்னை பேச கூப்பிடுவாங்க, நான் போகவே மாட்டேன். ஏன்னா எவனும் கவனிக்க மாட்டான், பொண்ணு மாப்பிள்ளையே கவனிக்காது. அதுங்களுக்கு தான் நம்ம பேசுவோம், அது ரெண்டு குசு குசுன்னு பேசினுக்குவோம். ஆனால் கல்யாணத்தில் பேச கூப்பிட்டா நான் போகவே மாட்டேன். ஆனால் ஒரு ஃப்ரெண்டு என்னை கட்டாயப்படுத்தி கூட்டு இந்த லைட்டி ஹாலில் தான் கூட்டின்னு போயிட்டான், நீ பேசி தான் ஆகணும். நான் பேச ஆரம்பிச்சோடனே மொய் எழுத வந்துட்டாங்க. கொஞ்சம் தள்ளுங்க கொஞ்சம் தள்ளுங்கன்னு பேசினே நான் இந்த ஓரம் வந்துட்டேன். கடைசியில் ஒரு ஆண்டி என்னை பார்த்து சொல்லுது, தம்பி பேசணும்னா அந்த ரூம்ல யாரும் இல்லை, அங்கே போய் பேச வேண்டியது. நான் என்னமோ ஏன் சந்தோஷத்துக்கு பேசுற மாதிரி ஆச்சு. திரும்ப நான் பேசிட்டு உக்காந்தேன்னா என் பக்கத்தில் ஒரு பென்டிகாஸ்டல் பாஸ்டர் உட்காந்தார். பிரதர் தோத்துறோம் தோ நீங்கள் எந்த சர்ச்சு பேசுவோம்ல பரஸ்பரம், எந்த சர்ச்சு? நான் டிஇஎல்சி. நீங்கள் பேசிட்டோன்னே நல்லா பேசுங்க பிரதர். நான் என்ன சொன்னேன், பத்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் கல்யாணங்கிற சொல்லே தமிழில் வந்து, நான் தமிழ்வாதியாருங்கிறனால நமக்கு எங்கே போனாலும் அதை சொல்கிற புத்தி வந்துரும்ல. பத்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் கல்யாணங்கிற சொல்லே வந்துச்சு. அதுக்கு முன்னாலெல்லாம் மன்றல்ன்ற சொல்லு தான் இருக்குது. நீங்கள் நோட்டீஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மன்றல்னு தான் இருக்கும்னு சொன்னோம். இந்த பாஸ்டர் என்ன பண்ணுறேன்ட்ட, இல்லை பிரதர் பைபிளில் கல்யாணத்துக்கு இன்னொரு சொல் இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னார். நான் சொன்னேன், ஆமாம் விவாகம்னு ஒரு சொல் இருக்குன்னு. அந்த சொல் ஏன் வந்துச்சு தெரியுமான்னாரு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டேன், ஏதோ ஒரு புது பாயிண்ட் சொல்ல போறார், நாலு இடத்துல பேச சொல்லலாம், சொல்லுங்க பாஸ்டர். விவாகம், வி வா கம், விலா எலும்பிலிருந்து எடுக்கப்பட்டவளே, அதனால வி. என்னோட வா, அதனால வா. எப்படி வா? கம்முன்னு வா. நான் ரெண்டு அடி தள்ளி உக்காந்துட்டேன், இந்த மனுஷனோட சேர்த்து நம்ம கெட்டு போற போறோம். அப்போ ஏனோ தானோன்னு விளக்க சொல்றது இல்ல. நீங்க யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இந்த உலகத்திலே வாழ்கிற மக்கள் மத்தியில் அநேக பிரச்சனைகள். நம்ம பிள்ளைங்களை வளர்க்கறது சிரமமா இருக்கு இல்லையா? யங்ஸ்டர்ஸ் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறான். புக் ஃபேர் போட்டா பிள்ளை வளர்ப்பது எப்படின்னு புக்கு வைக்கிறான் சார். பிள்ளை வளர்ப்பது எப்படி? நம்ம அப்பா அம்மாலாம் நம்மள புக்கு படிச்சா வளர்த்தாங்க. பிள்ளை வளர்ப்பது எப்படின்னு புக்கு வைக்கிறான். அதை ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையன் படிக்கிறான். நீ ஏன்டா படிக்கிறான்னா என்ன கரெக்டாக வளர்க்குறாங்களான்னு செக் பண்றேன். இப்படிப்பட்ட உலகத்துல சரியான இறையியலை, சரியான இறையியல் புரிதலை நாமும் நம் பிள்ளைகளும் பெறாவிட்டால் இனி வரும் ஒரு வாழ்க்கையில கஷ்டம். ஏன்னா நம்ம சுத்தி சாத்தான் நின்றுட்டே இருக்கான். நீங்க சர்ச்சுக்கு வந்துட்டு ரெகுலரா சர்ச்சுக்கு வந்துடுறதுனால நம்ம பெரிய பரிசுத்தவான்லாம் தயவுசெய்து நினைச்சுறாங்க. நீங்க தவறா நினைச்சிட்டாலும் பரவாயில்ல, ரெகுலரா சர்ச்சுக்கு வர்றதில்லை. யோசித்து பாருங்க, இன்றைக்கு சமாரிய ஸ்திரீயோடு இயேசு கிறிஸ்து பேசினார். பைபிள்ல நாலு கான்வர்சேஷன் ரொம்ப முக்கியமான கான்வர்சேஷன். நம்பர் ஒன், ஆதாமும் பிதாவும் பேசியது ஏதேன் தோட்டத்தில். நம்பர் டூ, மரியாளும் கேப்ரியல் தூதனும் பேசியது. நம்பர் த்ரீ, இயேசு கிறிஸ்துவும் சாத்தானும் சிலுவையிலே பேசியது. நம்பர் ஃபோர், கள்ளனும் இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில பேசியது. இந்த நாலும் பைபிள்ல லேட்டஸ்ட் கிரேட்டஸ்ட் கான்வர்சேஷன் இந்த பைபிள். எது எது? கேப்ரியல் தூதனும் மரியாளும். நாலு கான்வர்சேஷன் நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல. அழகா சொல்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இப்படி தான் பிரசங்கம் கேட்கணும்னு விரும்புவேன். சில சில சர்ச்செல்லாம் நம்ம பேசப்போனா மொ முதல் ரோல உட்காந்து ஒருத்தர் ஒரு ஆள் நம்மளே மறைச்சு பார்த்துனே இருப்பான். நமக்கு பயமா இருக்கும். என்ன சார் நான் பேசு பேசு எவ்வளோ பேசுகிற பேசு பேசிட்டீங்க வந்து உட்காந்து நான் பேசுறேன் கேட்டுப்பாரு, அப்போ கஷ்டம் தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டம் தெரியும் தெரியணும்னு சொல்லுங்க, நிறுத்திடுவோம். நான் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடறேங்க. ம் பத்து நிமிஷம் இல்லை, அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுவோம். ஸோ அப்போது யோசித்து பாருங்களேன், எல்லா நாட்கள்லையும் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வேதாத் பண்ணி நடக்குது. இந்த உலகத்தில் இந்த நாலு கான்வர்சேஷன் இருக்குல்ல, இந்த நாலு கான்வர்சேஷனுக்கு ஏதாவது ஒரு ஒற்றுமை இருக்கா? ஏதாவது ஒற்றுமை இருக்கா? சும்மா சொல்லுங்க. நீ பரவாயில்ல, என்ன மார்க்கா போட போறேன் சொல்லுங்க. ஒரு ஒற்றுமை கூட இல்லை. திருப்பி அந்த கான்வர்சேஷனை கொஞ்சம் யோசித்து பார்த்து சொல்லுங்க. பிதாவும் ஆ ஆ ம் நான் இப்போ ஒரு க்ளூ கொடுத்தா நான் இப்போ ஒரு க்ளூ கொடுத்துறேன், நீங்க கண்டுபிடிச்சிருங்க சரியா? ஆதாம் பாவம் செய்து கொண்டு ஒளிந்திருந்தான், பிதா அவனோடு பேசினார். கேப்ரியல் தூதன் பாவத்தை ரட்சிக்க உன் மூலமாக ஒருத்தர் பிறப்பார் என்று சொன்னார். சாத்தான் இயேசு கிறிஸ்துவை பாவம் செய்ய தூண்டினான். சிலுவையிலே இயேசு கிறிஸ்து அவனுக்கு பாவத்தை மன்னித்தார். இப்ப சொல்லுங்க சரி, என்ன பொறுமா? எப்பெல்லாம் கடவுள் என் அருகில் பேசுறாரோ அப்பெல்லாம் எனக்கு பாவம் உணர்த்தப்படும், பாவம் திருத்தப்படும், பாவம் மன்னிக்கப்படும். நாம கண்டுக்காம இருப்போம். நீங்க யோசித்து பாருங்க, இப்ப கிறிஸ்துமஸ்ல முன்னணியில இயேசு கிறிஸ்து பிறந்தாரு. அது பிறக்கிறதுக்கு முன்னால் கேப்ரியல் தூதன் என்ன பண்ணுச்சு? மரியாள்கிட்ட வந்து பேசிச்சு, யோசேப்பிட்ட வந்து பேசிச்சு, மேய்ப்பர்கிட்ட வந்து பேசிச்சு. இவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ணிச்சு. நான் கேட்குறேன், இவ்வளோ பேசின தேவதூதன் நேராக அந்த சத்திரக்காரன்ட்ட போய் கொஞ்சம் இடம் வை, ரெண்டு பேர் வரப்போறாங்கன்னு சொல்லிக்கலாம்ல? என்ன சார் சரி கரெக்டு தானே, சொல்லிக்கலாம்ல? ஏன் சொல்ல ஏன் சொல்ல? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் முழு மனிதனாக வாழ்ந்தார் என்பதற்கு முதல் அத்தாட்சியா தான். தன் அவர் வந்து நான் பிதாவுடைய குமாரன், என் அதிகாரத்தை வச்சு எல்லாத்தையும் இந்த உலகத்தில் வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லலை. முழு மனுஷனா வாழணும். நான் பிதாவின் குமாரன் என்கிற அதிகாரத்தை தனக்காகவும் பயன்படுத்தவில்லை, தப்பாகவும் பயன்படுத்தவில்லை. அதான் இயேசு கிறிஸ்து. ஒரு இடத்துல கூட நான் பிதாவின் பையன் கோதா காட்டினார். இப்ப கவுன்சிலர் பையனே இப்ப நம்மளை மிரட்டுறோம், எங்க அப்பா யார் தெரியுமா, கவுன்சிலருங்கிறோம். ஆனா அவர் பிதாவின் குமாரன். அவர் வாழ்ந்த வாழ்க்கையில ஒரு நாளாவது எங்க அப்பா பிதா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா ஏதாவது பண்ண மாதிரி ஒரு இன்சிடென்ட் உங்களால சொல்ல முடியுமா? முழு மனுஷனாக வாழ்ந்தார். அந்த அதிகாரத்தை தனக்காகவும் பயன்படுத்தவில்லை, தப்பாகவும் பயன்படுத்தவில்லை. யோசிச்சு பாருங்களேன், எங்க குழந்தை பிறந்துச்சு?
மாட்டு தொழுவம். எதுக்கு பக்கத்தில் இருந்த மாட்டு தொழுவம்? சத்திரத்தில் இடம் இல்லை, அதனால பின்னாலேயோ பக்கத்தில் இருந்த மாட்டு தொழுவம். இங்க பக்கத்தில் இப்படி ஒரு குழந்தை பிறந்து மூணு ராஜா வந்து பார்க்கறான், மேய்ப்பர்கள் வந்து பார்க்கறான், ஒரே கலோபரமாகுது. இந்த சத்தத்தை வந்து ஒருத்தனாவது போய் எட்டி பார்த்தானா? பார்க்கல. இல்ல, பார்த்த மாதிரி ரெஃபரன்ஸே இல்லை. இல்ல, நம்ம இப்போ இங்கே இருக்கிறோம், பக்கத்தில் திடீர்னு கலாட்டானா போய் என்னங்க என்ன எதுவும் பார்க்க மாட்டோம். இல்லை திடீர்னு நாங்கள் பக்கத்தில் யாரும் எம்எல்ஏ இன்னைக்கு ஸ்டாலின் வந்துட்டான்னு அந்த ஊரே கூடி நம்மளை தெருவில் நிறுத்திட்டான். இல்லை யா அப்போ இந்த சத்தத்துல இருந்து யாராவது போய் எட்டி பார்த்துக்கணும். என்னப்பா ஒரே பரபரப்பாக எட்டி பார்த்துக்கணும்ல, பார்க்கலையே. ஏன் பார்க்கல? ஏன்னா அவங்க பக் பக்கத்தில் அதிசயம் நடக்குது, பார்க்க தவறிட்டாங்க. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடவுள் உன் அருகில் இருக்கிறார் என்கிற உணர்வை நீ பெறவில்லை என்றால் நீயும் அந்த சத்திரக்காரனை போய் வழிபோக்கனாக தான் வாழ்வாய். ஒரு சண்டே ஸ்கூல் பையன் என்னை பார்த்து கேட்டான், இந்த மூணு ராஜாக்களை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? இன்னொன்னு சொல்லுவோம்? வைஸ் மேன். இல்லை, அவன் கேட்டான் ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சர், நான் சண்டே ஸ்கூல் டீச்சராக இருந்திருக்கேன் ஏழு வருஷம், அந்த அனுபவம் தான் இப்போ பேச வைக்குது. இல்லை என்ன என்னண்ணே அவன் தப்பாக போய் ஏரோது வீட்டில் நின்னா அவனை போய் வைஸ் மேனுங்கிறீங்களான்னா, அவன் வைஸ் மேனா? தப்பா இல்லை ஏரோது வீட்டுக்கு போனா அவன் வைஸ் மேனே கிடையாது. ஆனால் அவனை ஏன் வைஸ் மேன் சொல்கிறோம்? ஏன் தெரியுமா அவனை வைஸ் மேன் சொல்கிறோம்? நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் ஏன் ராஜா கிட்ட போனான் தெரியுமா? இன்னைக்கு இந்த நாட்டில் ஏதாவது நடந்ததுன்னா யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? கட்டாயமா சர்ச்சில் ஏதாவது ஒன்றா முதல்ல யாரும் வந்து விசாரிப்பாங்க? பாஸ்டர் கூட்டம் போய். ஸ்கூலில் ஏதாவது ஒன்றா யாரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க? ஹெச்எம் கேட்டோம். அப்போ இந்த ஊரில் ஏதோ நடந்தது யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினச்சி போட்டான். ஆனால் அவனுக்கு தெரியல, இது ராஜாவுக்கு பிறந்த குழந்தை இல்லை, ஏழைகளுக்கு பிறந்த குழந்தை, வருத்தப்படுகிறவர்களுக்கு பிறந்த குழந்தை, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிறந்த குழந்தை. அவன் தப்பா அங்க போயிட்டான். ஆனா அவனை ஏன் வைஸ்மேன் சொல்றோமா? தப்பு செஞ்சுட்டான், ஆனா தேவன் தடுத்தாட்கொண்ட போது என்ன பண்ணிட்டான்? ரூட்டை மாத்திட்டான். நாமளும் தப்பு செய்யறது இயல்பு, தப்பு செய்யாம இந்த உலகத்துல வாழ முடியாது. ஆனா கடவுள் உணர்த்தும் போது நாம திருந்திட்டா நம்ம எல்லாரும் வைஸ்மேன்.